ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவங்களாம் வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு முன்னாடி நான் வந்து நானே விலகிறது தான் வந்து நல்லது அப்படின்னு முடிவெடுத்து இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு Babar Azam பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பாகிஸ்தான் cricket கேப்டன் பொறுப்புலேருந்து அவர் வந்து விலகியிருக்காரு. அதாவது பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் வந்து தலை சிறந்த கேப்டன்களில் ஒருத்தர் வந்து Babar Azam. இது வரைக்கும் நாற்பத்தி மூணு ஓடிஐ போட்டியில் அவர் வந்து கேப்டனாக இருந்திருக்காரு. அதில் இருபத்தாறு போட்டியில் வந்து வெற்றி வாங்கி கொடுத்துருக்காரு. பதினஞ்சு போட்டியில் வந்து பாகிஸ்தான் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அதே மாதிரி டி டுவெண்ட்டி ஃபார்மேட் அப்படின்னு வரும்பொழுது எண்பத்தஞ்சு போட்டியில் வந்து ஆடி நாற்பத்தெட்டு போட்டியில் வந்து வெற்றியை வாங்கி கொடுத்துருக்காரு. இருபத்தி ஒன்பது போட்டியில் வந்து பாகிஸ்தான் வந்து தோற்றுருக்காங்க. இன்னொரு புறம் வந்து Babar Azam மேலே வைக்கக்கூடிய பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சொந்த மண்ணில் பத்து போட்டியில் ஆடி ரெண்டே ரெண்டு போட்டியில் மட்டும்தான் பாகிஸ்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சூழலை தான் இப்போ வந்து Babar Azam பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேப்டன் பொறுப்புல இருந்து விலகியிருக்காரு. ஆல்ரெடி இந்தியாவில் நடந்த ஐம்பத்தொரு உலகக்கோப்பையில் வந்து பாகிஸ்தான் வந்து சொதப்பின காரணத்தினால பார்த்தீங்கன்னா சடனாக வந்து Babar Azam வந்து கேப்டன் பதவியிலேருந்து நான் வந்து விலகுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவிச்சார். அதுக்கப்புறம் வந்து பாகிஸ்தான் cricket வாரியம் வந்து டி டுவெண்ட்டி கேப்டனாக வந்து ஷாகின் அஃப்ரிடி வந்து நியமனம் வந்து பண்ணாங்க. அவர் தான் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் பாகிஸ்தான் வந்து லீட் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் தான் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கு முன்பாக திரும்ப வந்து Babar Azam வந்து பாகிஸ்தான் cricket வாரியம் வந்து கேப்டனாக வந்து போட்டாங்க. ஆனால் இந்த முறையும் வந்து Babar Azam தலைமையில் பாகிஸ்தான் வந்து படு சொதப்பலாக வந்து ஆடி இருப்பாங்க. ஒரு சூப்பர் எயிட் சுற்றுக்கு கூட பாகிஸ்தான் அணியால் வந்து வர முடியலை. ஸோ இந்த முறையும் வந்து சொதப்பின காரணத்தினால பார்த்தீங்கன்னா Babar Azam வந்து இனிமேல் வந்து இவருக்கு வந்து கேப்டன் பொறுப்பு வந்து சரிப்பட்டு வராது, அதனால் இவர் வந்து பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு எதிராக வந்து திரும்ப ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவர் வந்து விலகக்கூடிய ஒரு நிலைமையில தான் வந்து இருந்தார். ஆனால் வந்து அஃபீஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து வரல. அதே மாதிரி வந்து திரும்ப யாரை கேப்டனாக போடலாம் அப்படின்னா அதில் வந்து ஷாகின் அஃப்ரீடியோட சேர்ந்து ரிஸ்வானுடைய பேரையும் வந்து முதன் முறையாக பார்த்தீங்கன்னா வந்து பரிந்துரை வந்து பண்ணாங்க. ஏன்னா வந்து பாகிஸ்தான் டீமுக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது, கோஆபரேஷன் வந்து இல்லை, அவங்க எல்லாத்தையும் சமாளிக்கணும்னா ரிஸ்வான் வந்து கரெக்டாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அந்த மாதிரி சூழலில் தான் பாகிஸ்தான் நாட்டில் உள்நாட்டு சாம்பியன்ஸ் ஒரு நாள் கோப்பை தொடர் வந்து நடந்துச்சு. அதில் எந்த டீமுக்கும் வந்து Babar Azam வந்து கேப்டனாக வந்து போடலை. இதனாலே வந்து Babar Azam வந்து மனம் உடைஞ்சு போயிட்டாரு. இருந்தாலும் கேப்டன் பொறுப்பு கொடுக்கலன்னா என்ன, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டிங்கில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு சதம் உட்பட இரநூத்தி முப்பது ரன்களை வந்து சேர்த்திருப்பார். இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா Babar Azam திரும்ப வந்து கேப்டனாக வந்து போடலாம், Babar Azam வந்து ஃபுல் ஃபார்முக்கு வந்து வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி திரும்ப இவரையே வந்து கேப்டனாக போட்டலாம், இவர் வந்து தூக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவில் பாகிஸ்தான் cricket வாரியம் வந்து இருந்தாங்க. அந்த மாதிரி சூழலை தான் கேப்டன் பொறுப்புலேருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Babar Azam இப்போ வந்து அறிவிச்சிருக்காரு. இது சம்மந்தமாக Babar Azam வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அசிங்கப்படுறதுக்கு முன்னாடி நம்மளே வந்து விலகி போகிறது தான் வந்து நல்லது. பாகிஸ்தான் cricket வாரியம் வந்து இப்போ வந்து ரொம்ப மோசமாக வந்து இருக்குது. உள்ளே வந்து வீரர்கள் கிட்டையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோஆபரேஷனும் வந்து இருக்கிறது வந்து கிடையாது. நாட்டுக்காக யாரும் வந்து அந்தளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ண மாட்றாங்க, ஒரு கோஆர்டினேஷன் வந்து இல்லை. நல்லா ஒரு நாலு கேமில் நல்லா ஆடுனா உடனே கேப்டன் பொறுப்பை கொடுக்குறாங்க, நாலு கேமில் நல்லா ஆடலைன்னா உடனே என்னை வந்து தூக்கிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு வீரராலையுமே வந்து ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி வந்து ஆட முடியாது. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து லோக்கல் போட்டிகளை நல்லா நல்லா ஆடின காரணத்தினால திரும்ப கேப்டன் பொறுப்பை கொடுக்கலாங்கிற மாதிரி பிளானில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப என்னால் வந்து கேப்டன்சியும் நல்லா பண்ண முடியல, பேட்டிங்லேயும் கான்சன்ட்ரேட் வந்து பண்ண முடியல, அதனால் வேறு நல்ல கேப்டன் வச்சு போ நியமிக்கட்டும், நான் வந்து என்னோட பேட்டிங்கில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி Babar Azam வந்து இப்போ வந்து பேசியிருக்காரு. நன்றி.